வணக்கம். இன்றைய ராசிபலன் ஜூன் இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை. தமிழ் தேதி ஆனி ஏழு, இஸ்லாமிக் தேதி துல்ஹஜ் பதினான்கு. நல்ல நேரம் காலை ஒம்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை, மாலை நாலு முப்பது முதல் அஞ்சு முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை பன்னெண்டு முப்பது முதல் ஒன்று முப்பது வரை, இரவு ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை. சூரிய உதயம் ஐந்து ஐம்பத்தி நான்கு. ராகு காலம் பத்து முப்பது முதல் பன்னெண்டு வரை. யமகண்டம் மூணு முதல் நாலு முப்பது வரை. கூலிகை ஏழு முப்பது முதல் ஒன்பது வரை. கரணம் ஒன்று முதல் மூணு முப்பது வரை. பிறை வளர்பிறை. சூலம் மேற்கு. பரிகாரம் வெள்ளம். யோகம் மரண அமிர்த யோகம். சந்திராஷ்டமம் அசுபதி பரணி. லக்கணம் மிதுனம். இருபு நாளிகை நாலு மணி பதினாறு நிமிடங்கள். திதி இன்று சதுர்தசி காலை ஏழு நாற்பத்தி நாலு மணி வரை, பிறகு பௌர்ணமி. நட்சத்திரம் இன்று கேட்டை மாலை ஆறு ஐம்பத்தெட்டு மணி வரை, பிறகு மூலம். மேசம். உங்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கும். பணியிட சூழல் இனிமையாக இருக்கும். புதிய வாய்ப்புகள் மகிழ்ச்சி அளிக்கும். உங்கள் மகிழ்ச்சி காரணமாக நீங்கள் பல மடங்கு திறனுடன் பணியாற்றுவீர்கள். பணம் அதிகமாக சம்பாதிப்பீர்கள். உங்கள் சம்பாத்தியமும் சேமிப்பும் ஏறுமுகமாக இருக்கும். உங்கள் மனதில் திருப்தி நிறைந்திருக்கும். உங்கள் துணையை மகிழ்ச்சியாக வைத்திருக்க விரும்புவீர்கள். நீங்கள் ஆரோக்கியமாக இருப்பீர்கள். பொருத்தமான நிறங்கள் ஊதா, சிகப்பு. பொருத்தமான எண்கள் ஜீரோ ஐந்து எட்டு. பொருத்தமான எழுத்துக்கள் ஓ பி ஒய். ரிஷபம். உங்களுக்கு வெற்றிகரமான நாளாக இருக்கும். உங்கள் கடின உழைப்பு உங்களை வெற்றி பெற்ற மனிதனாக்கும். உங்களுக்கு வேலை அதிகமாக காணப்படும். அதனை நீங்கள் சிறப்பான திட்டத்துடன் உறுதியுடனும் எதிர்கொள்வீர்கள். முடிந்த அளவு செலவை குறைக்க வேண்டும். அது சிறிய அளவு என்றாலும் பயனுள்ளதாக இருக்கும். பாதைகள் கடினமாக இருந்தாலும் பலன்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். உறவின் மதிப்பை உங்கள் துணை அறிந்து கொள்ளவும் இருவரும் அவரவர் பொறுப்பை உணர்ந்து கொள்ளவும் சில முக்கியமான விஷயத்தை பற்றி உங்கள் துணையுடன் பேச வேண்டியது அவசியம். உங்கள் அணுகுமுறையில் எச்சரிக்கை தேவை. பொருத்தமான நிறங்கள் சிகப்பு, சந்தனம். பொருத்தமான எண்கள் ஜீரோ ஐந்து. பொருத்தமான எழுத்துக்கள் பி சி. மிதுனம். உங்களுக்கு யதார்த்தமான நாளாக இருக்கும். நேர மேலாண்மை திறன் மூலம் வெற்றி காண்பீர்கள். சிறப்பாக திட்டமிட்டால் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். பணத்தை சிறப்பாக கையாண்டால் தேவையற்ற செலவுகளை கட்டுப்படுத்த இயலும்.
வேலை அதிகமாக இருப்பதாக உணர்வீர்கள். தியானம் அல்லது பிரார்த்தனை மேற்கொள்வது மிகவும் அவசியம். அதன் மூலம் எதிர்மறை எண்ணங்களை தவிர்க்கலாம். உங்கள் மனதில் உள்ள தேவையற்ற எண்ணங்களை நீக்கி அமைதி பெற வேண்டும். உங்கள் துணையுடன் நல்ல புரிந்துணர்வை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். கால்வலி மற்றும் கண் எரிச்சல் வர வாய்ப்புள்ளது. இதனால் கவலை ஏற்படும். பொருத்தமான நிறங்கள் கரும்பச்சை, கடல் நீலம். பொருத்தமான எண்கள் இரண்டு எட்டு. பொருத்தமான எழுத்துக்கள் எம் என் வி. கடகம். உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்கும். பணியிடத்தில் உங்களுக்குள் மறைந்திருக்கும் திறமைகளை பயன்படுத்த வேண்டும். இதன் மூலம் திருப்தி கிடைக்கும். புதிய முதலீடுகளில் பங்கேற்பது போன்ற முக்கிய முடிவுகளை நீங்கள் எடுக்கலாம். உங்கள் பொறுப்புகளை சிறப்பாக செய்வீர்கள். நீங்கள் உங்கள் செயல்களை குறித்த நேரத்திற்குள்ளோ அல்லது அதற்கு முன்போ முடிப்பீர்கள். உங்கள் புத்திசாலித்தனத்தை மேம்படுத்த நீங்கள் சாதகமான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். உங்கள் துணையுடன் வெளியிடங்களுக்கு செல்வீர்கள். நல்ல உணவு முறை ஆரோக்கியத்தை சிறப்பாக தக்க வைக்கும். பொருத்தமான நிறங்கள் ரோஜா, கருப்பு. பொருத்தமான எண்கள் ஆறு ஏழு. பொருத்தமான எழுத்துக்கள் டி ஜி. சிம்மம். உங்களுக்கு யதார்த்தமான நாளாக இருக்கும். நீங்கள் கவனத்துடன் பணியாற்றுவீர்கள். உங்களை மேம்படுத்திக் கொள்ளும் வகையில் பணியாற்றுவீர்கள். அதிகம் செலவாக வாய்ப்புள்ளதால் பண விஷயத்தில் கவனம் தேவை. எந்த விஷயத்திற்கு எவ்வளவு செலவு செய்ய வேண்டும் என்று சாதுரியமாக முடிவெடுங்கள். நீங்கள் வெளியிடங்களுக்கு செல்வீர்கள். அது உங்களுக்கு ஆறுதலாகவும் இருக்கும். யோகா அல்லது தியானம் மூலம் அமைதி கிடைக்கும். உங்கள் துணையுடன் பேசும்போது கவனமாக பேச வேண்டும். நீங்கள் உண்ணும் உணவில் கவனம் தேவை. பொருத்தமான நிறங்கள் பச்சை, சிகப்பு. பொருத்தமான எண்கள் இரண்டு மூன்று ஆறு. பொருத்தமான எழுத்துக்கள் எஃப் என் யு. கன்னி. உங்களுக்கு முன்னேற்றகரமான நாளாக இருக்கும். உங்களிடம் நம்பிக்கையான அணுகுமுறை காணப்படும். அது உங்கள் பணியில் வெளிப்படும். பணம் சம்பாதிக்கும் திறமை மேம்படும். சுதந்திரமான நிதி நிலைமை காணலாம். ஆற்றலும் உறுதியும் உங்களிடம் நிறைந்திருக்கும். நீங்களும் உங்கள் துணையும் மகிழ்ச்சியுடன் இருப்பீர்கள். அன்பின் மகிழ்ச்சியான தருணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். உங்களிடம் நேர்மறை எண்ணம் காணப்படும். அது உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும். பொருத்தமான நிறங்கள் பாசிப்பச்சை, நீலம்.
பொருத்தமான எண்கள் ஜீரோ ஒன்று ஏழு. பொருத்தமான எழுத்துக்கள் ஏ எல் வி. துலாம். உங்களுக்கு அமைதியான நாளாக இருக்கும். பணிகள் சிறிது அதிகமாக இருக்கும் என்பதால் நீங்கள் சிறிது பதட்டத்துடன் காணப்படுவீர்கள். பதட்டப்படாமல் அமைதியாக இருக்க வேண்டியது அவசியம். அதிக பொறுப்புகள் காரணமாக செலவுகள் அதிகமாக இருக்கும். உங்கள் செலவுகளை உங்களால் சமாளிக்க இயலும் என்பதால் கவலை வேண்டாம். உங்களிடம் ஆன்மீக விழிப்புணர்வு காணப்படும். இதன் மூலம் அமைதியும் உங்கள் எண்ணத்தில் தெளிவும் காணப்படும். உங்கள் மனதில் உள்ள தேவையற்ற தடைகளை நீக்கி உங்கள் துணையுடன் வெளிப்படையாக பேச வேண்டும். பதட்டப்படாதீர்கள். தேவைப்படும் போது ஓய்வெடுங்கள். பொருத்தமான நிறங்கள் வெள்ளை, மஞ்சள். பொருத்தமான எண்கள் ஒன்று மூன்று. பொருத்தமான எழுத்துக்கள் எஸ் எக்ஸ். விருச்சகம். உங்களுக்கு சாதாரணமாக நாளாக இருக்கும். பணியிடத்தில் உங்கள் பொறுமை சோதனைக்குள்ளாகும். அமைதியாக பணிகளை மேற்கொள்ளுங்கள். இதன் மூலம் பிறரின் நன்மதிப்பை பெறுவீர்கள். பணத்தை சேமிக்க வேண்டியது முதன்மையானது. கவலையற்ற எதிர்காலத்திற்கு பணத்தை கையாளும் திறமை தேவை. ஏழை மற்றும் தேவைப்படுவோருக்கு உணவு அல்லது பணம் அளியுங்கள். உங்கள் இருவரிடையே எந்த விதமான அகந்தை பிரச்சனையும் வரவிடாதீர்கள். இன்றைய நாளை கழிக்க ஏதாவது ஒரு பொழுதுபோக்கு விஷயங்களில் ஈடுபடுங்கள். பொருத்தமான நிறங்கள் ஆரஞ்சு, கருப்பு. பொருத்தமான எண்கள் ஒன்று நான்கு எட்டு. பொருத்தமான எழுத்துக்கள் I R Y. தனுசு. உங்களுக்கு சாதாரணமாக நாளாக இருக்கும். பணிகள் அதிகமாக இருப்பதாக உணர்வீர்கள். அதனை மனதில் கொண்டு வருத்திக் கொள்ளாதீர்கள். விரைவாகவும் எளிதாகவும் பணியாற்றுவதை பற்றி சிந்திக்க முயலுங்கள். பண விஷயத்தில் பொறுமை தேவை. சரியான நேரத்தில் உங்களுக்கு பணம் கிடைக்கும். பண விஷயத்தை பற்றி கவலைப்படுவதனால் எந்த பலனும் இல்லை. நீங்கள் உணர்ச்சி பூர்வமான அணுகுமுறை மேற்கொள்வீர்கள். ஆன்மீகத்தில் நாட்டம் கொள்வதன் மூலம் விஷயங்களை எளிதாக கையாளலாம். திரவ உணவுகள், குறிப்பாக நீர் மற்றும் எலுமிச்சை சாறு உட்கொள்வது சிறந்தது. கணவன் மனைவிக்கிடையே புரிந்துணர்வும் அனுசரிப்பும் இருப்பது சிறப்பானது. பொருத்தமான நிறங்கள் மஞ்சள், ஆரஞ்சு. பொருத்தமான எண்கள் மூன்று நான்கு ஒன்பது. பொருத்தமான எழுத்துக்கள் ஹெச் எஸ் டி. மகரம். உங்களுக்கு முன்னேற்றகரமான நாளாக இருக்கும். உங்கள் பணிகளில் உங்களுக்கு உற்சாகத்தை அளிக்கும். நிதி நிலைமை வளர்ச்சிகரமாக இருக்கும். உங்களுக்கு நீண்ட கால பயன் தரும் விஷயத்திற்கு பணம் செலவு செய்வீர்கள். வழிபாடும் ஆன்மீக ஈடுபாடும் உங்களுக்கு வரமாக அமையும். நீங்கள் விரும்பியதை அடைய தொடர்ந்து முயற்சி செய்ய வேண்டியது அவசியம்.
உங்கள் துணையுடன் புரிந்துணர்வு காணப்படும். குடும்ப விருந்து விசேஷங்களில் கலந்து கொள்வதன் மூலம் மறக்க முடியாத நாளாக இருக்கும். பொருத்தமான நிறங்கள் ரோஜா, மெரூன். பொருத்தமான எண்கள் மூன்று ஐந்து ஏழு. பொருத்தமான எழுத்துக்கள் ஏ சி ஆர். கும்பம். உங்களுக்கு மகிழ்ச்சியான நாளாக இருக்கும். பணிகள் அதிகம் இருப்பதாக உணர்வீர்கள். சிறந்த யுக்திகளை கையாண்டு கவனமுடன் பணியாற்றினால் இன்றைய செயல்களை உங்கள் கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்ள முடியும். செலவுகளை முடிந்த அளவில் கட்டுப்படுத்தி கையில் இருக்கும் பணத்தில் சமாளிப்பது சிறந்தது. ஆன்மீக ஈடுபாடு சிறந்த பலனை தரும். யோகா மற்றும் தியானம் மூலமும் பலன் பெறலாம். இதனால் நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். உங்கள் துணையுடன் பேசும்போது வார்த்தையில் கவனம் தேவை. உங்கள் துணையுடன் ஒத்துப்போவதும் அவரை மகிழ்ச்சியாக வைத்திருப்பதும் அவசியம். உங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பொருத்தமான நிறங்கள் மஞ்சள், கடல் நீலம். பொருத்தமான எண்கள் ஒன்று நான்கு ஆறு. பொருத்தமான எழுத்துக்கள் சி ஜே எஸ். மீனம். உங்களுக்கு யதார்த்தமான நாளாக இருக்கும். வேலைகள் கூடுதலாக இருந்தாலும் நீங்கள் சாமர்த்தியமாக செயல்படுவீர்கள். பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பீர்கள். பணத்தை எவ்வாறு கையாள்வதென்று அறிந்து கொள்ள வேண்டும். ஆன்மீக நடவடிக்கைகளில் ஈடுபடுவது ஆறுதல் அளிக்கும். உங்கள் துணையுடன் சிறப்பாக தொடர்பு கொள்வதன் மூலம் இருவரிடையே மகிழ்ச்சி காணப்படும். உங்கள் குழந்தைகள் ஆரோக்கியமாய் இருக்க பணம் செலவு செய்ய நேரிடும். பொருத்தமான நிறங்கள் ஊதா, கத்தரிப்பு. பொருத்தமான எண்கள் ஏழு எட்டு ஒன்பது. பொருத்தமான எழுத்துக்கள் டி என் எஸ்.